எட்டாம் தேதி காலையில எல்லாம் கழிப்பி கொண்டு இருக்கக்குள்ள நாலு நாப்பத்தஞ்சு ஆயிட்டு அவன் நான் பிடி உங்க போயிட்டு தானே என்று சொல்லி நாலு மணி அம்பது நிமிஷம் அளவுல ஒரு ஆள் கதவை திறந்துட்டு கதபடியிலேயே நிக்குது போட்ட ஒரு மஞ்சன் கதவு திறந்து போட்டு நிக்க எனக்கு இந்த கணவர் தான் வந்து நிக்கிறார் ரெண்டு நினைவுல இங்கே இங்கே அவரை கூப்பிட்டேன் பிறகு கூப்பிட்டு பார்த்தா அவர் அசையல்ல இவர் ரெண்டா வந்துருப்பாரு ரெண்டு நினைச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே இங்கே கூப்பிட அவன் கிட் லைட்டை போட்டேன் லைட் சுவிட்ச போட்டேன் இங்கே இங்கே கூப்பிட கள்ளன் கள்ளன் அண்ட் இல்லை உடனே அண்டுட்டு இடுப்புல இருந்த கத்தி எடுத்து கை கழுத்துல வச்சான் கழுத்துல வச்சிட்டு அண்டுட்டு கத்தி எடுத்து கழுத்துக்கு வந்துட்டு பாயை மூடிட்டான் இந்த வாயை மூடிட்டான் நான் அதுக்கு பிறகு கதைக்கல்ல உடனே கொடு என்ன கதை கட்டில தள்ளி விட்டுட்டு கட்டில தள்ளி விட்டு போது கொடியை அறுத்தான் வாங்கி ஓடி போயிட்டான் அதுக்கு முதல் சைக்கிள் அதுக்குறதுதான் நாங்க அவன் ஓடுன பிறகுதான் பார்த்தா சைக்கிளை காணல இவர சைக்கிள் சைக்கிளை ஏற்கனவே எடுத்து ஓழுங்கை கேட்ட பூட்டை உடைச்சு சைக்கிளை ஏற்கனவே எடுத்து வச்சிட்டு வெளியில எடுத்து வச்சிட்டு தான் அவன் உள்ளுக்குள்ள நான் நடமாடி தீரத கண்டு பிள்ளைகளை வந்து அறுத்தடிச்சிட்டு போவேன்